பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, விஜயை மிரட்டுகிறாரா வேல்முருகன் என்பது குறித்து நம்ம பேச இருக்கிறோம். கூடுதலாக விஜய் அவர்கள் குறித்து பதிவு செய்த பதிவு, அதன் பிறகு தன்னை எழுத்து எதிர்த்து எதிர் எழுதுகின்ற அல்லது தனக்கு எதிராக கருத்தை சொல்லுகின்றவர்களையெல்லாம் பழைய வேல்முருகனா நான் கடந்துட்டு போயிட மாட்டேன், பழைய வேல்முருகனுக்கென்று ஒரு அடையாளம் இருக்குது, இனிமேலுக்கு என்னை எதிர்த்து சம்பந்தம் இல்லாமல் ஏதாச்சும் எழுதுறவங்களை மறுபடியும் நான் வந்து முந்திரி காட்டில் தலைகீழாக தொங்க வைக்கிற நிலைமைக்கு உள்ளாக்கிடாதீங்க, அப்படி போன்ற ஒரு மிரட்டல் தொனிகளில் தன்னுடைய கருத்தை எல்லாம் பதிவு செய்திருக்கிறத பார்க்க முடியுது. இதற்கு இடையில இதற்கு இடையில இன்று இன்று காலையில் தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து வேல்முருகன் அவர்களை கண்டித்து, அதாவது மொத்தமாக எல்லாரும் கண்டித்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடக்கலை, விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளராக தன்னை காட்டிக்கொள்கின்ற முஸ்தபா அப்படிங்கிறவருடைய தலைமையில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறாரு. அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய முடிவில் வேல்முருகன் அவர்களுக்கு வளையலோ அல்லது புத்தகமோ வந்து அஞ்சல் வழியில் அனுப்பி வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி செய்திகள் வந்த பிறகு செய்தியாளர்களில் ஒருத்தர் போய் நீங்கள் வேல்முருகனுக்கு இது மாதிரி அனுப்பி வச்சுருக்கீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முஸ்தபா அவர்கள்ட்ட கேட்குறாங்க. அப்போ முஸ்தபா என்ன சொல்றாருன்னா, பெண்களினுடைய கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கின்ற அவர்கள் அணிந்து கொள்கின்ற வளையோ அல்லது சேலையோ அவருக்கு வேல்முருகனுக்கு நாங்கள் அனுப்ப போறதில்லை, மாறாக பெரியார் அவர்கள் படித்து பெண்கள் குறித்தான பதிவு செய்த பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகத்தை வந்து வேல்முருகனுக்கு நாங்கள் அனுப்புகிறோம், வேல்முருகன் இதை படித்து தெளிவு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம். இது தொடர்ந்து வேல்முருகன் மிரட்டுற அந்த தொனியிலேயே செய்தியாளர்கள் சந்திப்புலையோ அல்லது செய்தி கொண்டே வந்தால் மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்வினையை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி முஸ்தபா அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் தன்னுடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே போல் இந்த வேல்முருகன் அவர்கள் சேலம் பள்ளப்பட்டியில் நடந்த அந்த கூட்டத்தில் பேசிட்டு வந்த பிறகு அடுத்த நாளே தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற தாடி பாலாஜி அவர்கள் வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவதற்கு தன்னுடைய ஆட்களெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கு போய் அங்கே இருந்ததாகவும், அதன் பிறகு காவல்துறை தரப்பு இல்லை இதை பேசி சரி செஞ்சுக்கலாம், இதில் வந்து நீங்கள் ஆர்ப்பாட்டம் அந்த அளவுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டதன் அடிப்படையிலும், அதே போல் வேல்முருகன் அவர்கள் ஒரு விளக்கத்தை தருவார், அந்த விளக்கத்திற்கு அப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னதன் அடிப்படையிலையும் தாடி பாலாஜி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகியாக இருக்கின்ற தாடி பாலாஜி தலைமையிலான அந்த அலுவலக முற்றுகை போராட்டமானது திரும்பப்பட்டிருக்கிறது. இதற்கு இடையில தான் வேல்முருகன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பை நிகழ்த்தி இருக்கிறாரு. அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் என்னென்ன பேசினாரு அப்படின்னு நம்ம தெளிவாகவே பார்த்தோம். அதில் குறிப்பாக இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திரு வேல்முருகன் அவர்கள் வந்து, நான் பள்ளப்பட்டி கூட்டத்தில் விஜய் என்கின்ற பேரை கூட நாங்கள் குறிப்பிட்டு பேசலை, அப்படி இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தினர் அங்கு நான் பேசிய பேச்சு தனக்கானது என்று எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. உண்மையிலேயே வேல்முருகன் அவர்களுடைய முகநூலில், அதாவது அவருக்குன்னு தனியாக ஒரு முகநூல் பக்கம் வச்சிருக்கிறாரு. அந்த முகநூல் பக்கத்தில் அன்னைக்கு அவர் பேசியது, பள்ளப்பட்டியில் அவர் பேசிய பேச்சு ஒரு மணி நேரம் முப்பத்தி ஒம்பது நிமிடம் வந்து பதிவுகளாகவே பதிவேற்றப்பட்டிருக்குது. தயவுசெய்து நாம் பேசணும், நமக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திரு வேல்முருகன் அந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசி இருக்கக்கூடும். அவர் போய் மறுபடியும் தான் பேசிய பேச்சை மறுபடியும் அவரே கேட்டுட்டார்னா, அவருடைய முகநூல் பதிவுலேயே இருக்குது, முகநூல்லையே வந்து அந்த பதிவு இருக்குது. அதை கேட்டிருந்தாருன்னா வந்து தெரிஞ்சிருக்கும் நம்ம பேர் சொல்லி பேசணும். ரொம்ப தெளிவாக அவர் பேரை சொல்லி பேசியிருக்கிறாரு. ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் அந்த பேச்சை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் என்ன சொல்கிறது, ஒரு பெண் ஆண் அவங்கள தொடுவது வந்து ஒரு அன்பின் ரீதியாக, பாசத்தின் ரீதியாக, தந்தை மகள், அண்ணன் தங்கை, இது போன்ற ரீதிகள் ரீதியிலெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அன்பை பாராட்டவே முடியாத ஒரு சூழலை இந்த பார்வை வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த அவருடைய பேச்சை கேட்கிறவர்களுக்கு உண்மையிலேயே அவரை விரும்பக்கூடிய அவருடைய கட்சியில் இருக்கிறவங்க கூட ஏன் இப்படி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி முகம் சுளிக்கக்கூடிய அளவில் தான் அந்த பேச்சு நடந்தது. அதே போல் தன்னுடைய வரலாற்று பெரும்பணியாக சில பணிகளெல்லாம் சொல்லும் பொழுது உண்மையிலேயே முகம் சுளிச்சு போகுது. மானாட மயிலாட நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு என்கிட்ட துரைமுருகன் கேட்டார். துரைமுருகன் கேட்டதுக்கு நான் வந்து அங்கே மானும் ஆடலை மயிலும் ஆடலை நமிதாவோட அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை உறுப்பின் பக்கத்தை பாகத்தை சொல்லி அதுதான் ஆடுதுன்னு நான் பதிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதன் வந்து கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாமல் பொதுமக்கள் இருக்கின்ற கூட்டத்தில், கட்சிக்காரர்கள் இருக்கின்ற கூட்டத்தில், அந்த கட்சிக்காரர்களையும் மகளிர் நிர்வாகி என்று சொல்லி வீரப்பனாரனுடைய மனைவி இன்னும் ரெண்டு பேர் பேரெல்லாம் சொல்லி அவங்கெல்லாம் இருக்கிற அந்த கூட்டத்தில் ஒருத்தரால் பேச முடியுது அப்படின்னு சொன்னால் அவருடைய மனநிலையும் அவருடைய சிந்தனையும் எந்த அளவுக்கு வந்து மோசமானதாக இருக்கும் அப்படின்னு நம்மளால் பார்க்க முடிகிறது. நாமளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் எப்படி வேணாலும் பேசிட்டு போகட்டும். ஆனால் அதே பேச்சை பேசிய திரு வேல்முருகன் அவர்கள் என்ன பண்றாரு செய்தியாளர்கள் சந்திப்புலன்னா, நான் விஜய் என்கின்ற பேரை கூட என்னுடைய பதிவுல நான் பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தயவு செய்து உங்களுடைய பேச்சை திரு வேல்முருகன் அவர்களே நீங்க போய் பாருங்க. அடுத்து அந்த செய்தியாளர்கள் சந்திப்புலேயே வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சும்மா இந்த அல்ற சில்லறையெல்லாம் விட்டுட்டு பதில் சொல்லக்கூடாது, நான் பழைய வேல்முருகன் இல்லை, நான் வந்து இப்போ நான் ஒரு கட்சியின் தலைவராக வந்து நான் உங்களுக்கு வந்து விமர்சனத்துக்கான பதிலை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் உங்கள் கட்சியின் தலைவராக இருந்து நீங்கள் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து நீங்கள் என்னிடம் வந்து கேள்வி கேளுங்க, என்னிட்ட கேள்வி கேட்டீங்கன்னா அதற்குரிய பதிலை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பதிலை சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே வேல்முருகனுக்கு நல்லா தெரியும். வேல்முருகனை வந்து இப்போ எதிர்த்து கருத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்க முக்கால்வாசி பேர் அவங்க கட்சி கண்ண கட்சி அளவில் ரியாக்ட் ஆகலை. கட்சியோட இப்போ முஸ்தபாங்கிற மாதிரியான ஆட்கள்லாம் ரியாக்ட் பண்ணுறாரு, வேல்முருகனுக்கு ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், முஸ்தபாங்கிறவர் வந்து தன்னை முழுமையாக கட்சியில் அந்த தமிழக வெற்றி கழகத்தில் இணைத்து கொள்ளாமல் தா தன்னுடைய தனித்த கட்சியை வந்து அதனுடைய ஆதரவு பக்கமாக வைத்துக்கொண்டு செயல்பட்டு இருக்கிறாரு. அவர் தான் அதை வந்து எதிர்த்திருக்கிறாரு. அதே போல் தாடி பாலாஜி வந்து எதிர்த்தாரு, எதிர்த்து கொண்டு இருக்கிறாரு. உங்களுடைய பதில், அதாவது நீங்கள் உங்களுக்கும் ஒரு சில அவகாசம் கொடுக்கணும் இல்லையா, அதன் அடிப்படையில் உங்களுடைய பதில் வரட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல்ல அவங்க காத்திருந்ததை பார்க்க முடிகிறது. அந்த பதிலில் கூட நீங்கள் வந்து சொல்லணும், நீங்கள் வந்து பதில் சொன்னாதான் இது அடங்கும், இதெல்லாம் தேவையே இல்லாதது. நீங்கள் வந்து இப்போ நான் பேசினேங்க, ஆமாங்க அந்த அர்த்தத்தில் பேசினேன், நீங்கள் முடிஞ்சால் என்னை எதிர்கொண்டுக்குங்க அப்படி சொல்லலாம். அல்லது இல்லைங்க நான் அப்படி பேசலைங்க, அவர் அவர் தவறாக பொதுக்களத்தளத்தில் வந்து வெட்டி ஒட்டி எதை வெட்டுனாங்க எதை ஒட்டுனாங்க அப்படின்னு தெரியல. உண்மையிலேயே திரு வேல்முருகன் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசின பேச்சில் சிலதை நாம தான் சென்சார் பண்ணிக்கணும். அந்த லிப்கிஸ் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சென்சார் பண்ணி தான் புதிய தலைமுறையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதே போல் நமிதா குறித்து அவர் பதிவு பண்ண செய்திகளை எல்லாம் சென்சார் பண்ணி தான் போடணும், இல்லாட்டினா அது ஒரு மாதிரி விரசமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட செய்திகளை பேசி விட்டுட்டு செய்தியாளர்கள் சந்திப்பில் வந்து உலகமகா உத்தமர் போல பதிவு பண்ணதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. இது வந்து ஒரு தமிழகத்தினுடைய ஆபத்தான போக்கு, அல்லது இது வந்து ஒரு என்ன சொல்றது, இது ஒரு நடைமுறை போக்கு இல்லை அப்படி அப்படிங்கிறதை தாண்டி வேல்முருகன் வந்து அதாவது கட்சி தொடங்கின காலகட்டத்திலேயே விஜய் அவர்கள் செய்த பழையதெல்லாம் விமர்சிக்காம இப்பயே விமர்சிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, இப்பதான் வந்து இந்த என்ன சொல்றது, தேர்தல் வரும் பொழுது சில கட்சிகளுக்கான தேர்தல் நடக்கும், தேர்வு நடக்கும். என்ன தேர்வு நடக்கும் அப்படின்னு சொன்னா, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலையும் வன்னியரசு, அவர் அந்த ஆளூர் ஷானவாசு, இன்னும் ரெண்டு மூணு பேர்களை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து திராவிட முன்னேற்ற கழகமே விட்டு கொடுத்தா கூட இவங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதற்காக என்ன பண்ணுன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் விடுதலை சிறுத்தைகளுக்கு கட்சிக்கு சீட்டு ஒதுக்கும் பொழுது இந்த கட்சி நாங்கள் ஒதுக்குற சீட்டில் கட்டாயம் வன்னியரசுக்கு ஒரு சீட்டும் கட்டாயம் ஆளுநர் சானாவாசுக்கு ஒரு சீட்டும் கொடுத்துருங்கன்னு திருமாவளவன் அண்ணனுக்கே வந்து கட்டளை போடும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் போல இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால இவங்களுக்கு கட்டாயம் நீங்கள் வந்து சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு திராவிட முன்னேற்ற கழகமே வந்து சொல்லி தான் கொடுக்கும். அப்போ ஒவ்வொரு தேர்தலின் போதும் இவர்கள் வந்து எவ்வாறு நமது எதிர்த்தளத்தில் இருக்கிறவர்களை எதிர்கொள்கிறார்கள், எப்படி வந்து சீமான் அண்ணனை வந்து விமர்சனம் பண்றாங்க, எப்படி வந்து தனக்கு எதிராக இருக்கின்ற அஇஅதிமுகவை எதிர்க்கு எதிர்கொள்றாங்க, எப்படி மற்ற மற்ற கட்சிகளை எதிர்கொள்றாங்க. நாம ஒரு திராவிட முன்னேற்ற கழகமா நேரடியாக அவர்கள்ட்ட போய் சண்டை போடாட்டினா கூட இது மாதிரி அடியாட்கள் வேலை செய்கின்ற ஒரு அமைப்பாக சில கட்சிகளை வைத்துக்கொண்டு அவங்கள்ட்ட சண்டை போட விடுவோம் அப்படிங்கிற ஒரு தோணியில எப்பயுமே தேர்தலுக்கு முன்னாடி இந்த ரேஸ் நடக்கும். இப்போ திமுக க கூட்டணியில் வந்து நம்ம அங்கம் பெற வேண்டும் என்று முடிவு செய்கின்ற இந்த சின்ன சின்ன கட்சிகள் என்ன பண்ணும்னா, போட்டி போட்டுக்கிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்நிலையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளை பெராண்டி வச்சுடுவாங்க. அப்போ யார் அதிகமாக பெராண்டி வைக்கிறாங்க, யார் அதிகமாக வந்து எந்தவித லாஜிக்குமே இல்லாமல் சண்டை போடுறாங்க இப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக்கிட்டே வரும். ஆ அப்பா இவர் வந்து லாஜிக்கே இல்லாட்டினா கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால நமக்கு நாம செய்ய வேண்டிய வேலையில கால்வாசி வேலையை இவர் குறைச்சிருவாரு, அதனால இவருக்கு ஒரு சீட்டு, இவருக்கு ரெண்டு சீட்டு. இது வந்து விடுதலை சிறுத்தைகள் அமைப்பு வந்து ஒரு பத்து சீட்டு கேட்குதா, அந்த பத்து சீட்டில் வந்து இப்போ அந்த கட்சியில் இருக்கிற அந்த சீட்டில் நின்று எல்லா ஜெயிக்கிற எல்லோரும் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எப்பொழுதுமே ஆதரவாக பேச போகிறதில்ல. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கிற ஒரு சில பேர் எல்லா காலத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவாக பேசுவாங்க. அதனால அந்த ஒரு சில பேருக்கு வந்து குறிப்பாக நீங்கள் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த சீட்டை கொடுக்கறது. இது போன்ற ரேஸில் தான் இப்போ வேல்முருகன் வந்து கடந்த காலத்தில் நாம் தமிழர் கட்சியை எதிர்கொண்ட விதம். நாம் தமிழர் கட்சியை எதிர்க்க முடியலை, அதை எதிர்த்து கருத்து சொல்ல முடியலை. கருத்து சொல்லும் பொழுது இதை நம்மளுடைய பழைய கணக்குகளெல்லாம் தோண்டி இவங்க வந்து விடை சொல்கிறாங்க. அதனால நாம் தமிழர் கட்சியை அப்படியே வச்சுட்டு அதுக்கு அடுத்து இருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தை நாம் எப்படியாச்சும் அது மீது களங்கத்தை சுமர்க்க சுமர்ப்பிக்கணும், அந்த சுமத்தி வந்து அவங்கள வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து அந்நியப்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சி பேசின பேச்சு தான் திரு வேல்முருகன் அவர்களினுடைய பள்ளப்பட்டி பேச்சு. ஒரு மணி நேரம் முப்பத்தி ஒம்பது நிமிஷத்தில் தன்னுடைய சுயபுராணத்தை தாண்டி இந்த பொதுமக்களுக்கு இதை நான் செஞ்சிருக்கிறேன், இது பண்ணியிருக்கிறேங்கிறத எல்லாம் எதையும் பட்டியலிடாமல், இன்னும் சொல்லாமல் காவல்துறை அதிகாரிகளுக்கு மிரட்டல் விடுற விதமாக, நான் எனக்கு அத்தனை ஊரில் ஜட்ஜு எல்லாம் நாங்கள் இருக்கிற ஆள் தான், சுற்றுச்சூழல் அதிகாரிகளாக இருக்கின்ற பூவுலகின் நண்பர்களோடு சேர்ந்து இருக்கிற இன்னொருத்தரை வந்து நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். அதே போல் அந்த பஞ்சாபில் ஒரிசாவில் இருக்கிற நீதிபதிகள்லாம் வந்து என்னுடைய நெட்வொர்க்கில் தான் இருக்கிறாங்க. அதனால நீங்கள் வழக்கமாக வேல்முருகனை அணுகிற மாதிரியே இங்கேயும் சேலத்திலையும் வேல்முருகனை அணுகிடாதீங்க, இது வேற மாதிரி ஆகி போடுங்கிற அளவிற்கு ஒரு மிரட்டல் துணியில பேசியிருக்கிறார். இப்போ இதையே மற்ற அரசியல்வாதிகள் மற்ற அரசியல் கட்சியினர் பேசியிருந்தா திராவிட முன்னேற்ற கழகம் பள்ளப்பட்டியில் பேசியதற்காக அவர் மீது இத்தனை வழக்குகள், பள்ளப்பட்டியில் பேசியதாக இவர் மீது இத்தனை வழக்குகள்னு வழக்குகள் பதிவு பண்ணி அதனுடைய எண்ணிக்கையை போட்டிருக்கோம். ஆனால் வேல்முருகன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறது தான் பிரதானமான செய்தி. இதற்கு இடையில இதற்கு இடையில தான் இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் இன்னும் இறங்கி வேல்முருகனுக்கு பதில் சொல்லலை. ஏன்னா நிர்வாகிகள் இறங்கி பதில் சொன்னால் அல்லது அந்த செய்தி எதுனா வேல்முருகன் எப்படி எதிர்கொள்ள போறாருன்னு நமக்கு தெரியல. இருந்த பொழுதும் இந்த முஸ்தபா மாதிரியான ஆட்களினுடைய பதிலே வந்து இப்போ வளையல் அனுப்பி வச்சிருக்கிறாங்களா, சேலை அனுப்பி வச்சிருக்கிறாங்களா, புத்தகம் அனுப்பி வச்சிருக்காங்களான்னு வந்த பிறகுதான் தெரியுங்கிற ஒரு சூழல். இந்த இதில் பேரை சொல்லி நான் பேசலை அப்படின்னு எல்லாம் நம்ம தப்பிச்சுக்கவே முடியாது வேல்முருகன் அவர்களே. ஏன்னா உங்களுடைய புத புத்தக அதாவது பதிவு இருக்கு இல்லையா, முகநூல் பதிவிலேயே மிக தெளிவாக ஒரு மணி நேரம் முப்பத்தி ஒம்பது நிமிடங்களுடைய பேச்சு, அந்த பேச்சில் பதிவு பண்ண செய்தி வந்து விஜய் என்கின்ற பெயரை மூன்று முறை நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, கூத்தாடின்னு சொல்லியிருக்கிறீங்க, அப்புறம் என்ன சொல்ல போகிறது இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, இன்னும் சொல்ல போனால் தமிழக வெற்றி கழகம் குறித்து அங்குலம் அங்குலமாக பேசி விட்டுட்டு நான் அவரையே பேசலைங்க, அவரை பற்றியே நான் வந்து கருத்தே சொல்லலை, நான் சொன்ன பொதுவான கருத்தை வந்து அவர் கருத்தாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொன்னால் பேசுறதுக்கு முன்னாடியே நீங்கள் யோசிச்சிருக்கணும், நம்ம பேசுறதுனுடைய விளைவு எப்படி போகும்னு. விளைவு வந்த பிறகு நான் ஒரு பேரையே சொல்லலை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறது மிகப்பெரிய என்ன சொல்கிறது பொம்மலாக தான் நம்ம பார்க்க ப- முடிகிறது. இன்னும் கூடுதலாக வந்து ஒரு பொதுத்தளத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியை எதிர்த்து பேசிட்டாங்க, அந்த கட்சியினுடைய செயல்பாடு குறித்து நாங்கள் பேசிட்டாங்க அப்படின்னெல்லாம் சொன்னால் நான் வந்து முந்திரி காட்டில் தொங்க விடுவேங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அதீதமாக பார்க்கப்படுகிறது. இது என்ன சொல்கிறது, நம்ம ஜனநாயக போர்வையில் ஜனநாயக வழியில் அணுகலாம் அப்படிங்கிற எல்லா சிந்தனையையும் இது போன்ற அரசியல் சிந்தனை, அரசியல் பேச்சு தளத்தில் இது போல பேசுவது ஒரு மாதிரியான என்ன சொல்றது வெறுப்பு நிலையை உருவாக்கி விடுகிறது. இது நாளைக்கு அவருக்கே மிகப்பெரிய சிக்கலாகும் என்பதை பதிவு செய்து முருகன் அவர்களினுடைய இது போன்ற பேச்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்நிலையில் இருந்து அரசியல் செய்கின்றவர்களை மிரட்டுவதா அச்சுறுத்துவதாக நாம பார்க்கிறதா, இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்துக்கிட்டு அந்த கூட்டணியில் இருந்துக்கிட்டு என்னை கூட்டணியில் சேர்த்துக்கங்க, முன்பை விட தெளிவாக வந்து உங்களுடைய எதிர்த்தளத்தில் நின்று அரசியல் செய்கிறவர்களை நாங்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் மிரட்டிக்கிட்டு இருக்கிறோம், நாங்கள் முந்திரி மரத்தில் தலைகீழாக தொங்க விடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த முறை எனக்கு வழக்கமாக கொடுக்கின்ற ஒரு சீட்டை தாண்டி கூடுதலாக எங்களுடைய கூட்டணிக்கு உங்களுடைய கூட்டணியில் எங்களுடைய கட்சிக்கு கூடுதலாக நீங்கள் சீட்டை கொடுங்கின்ற கொடுக்குங்க என்று கேட்கின்ற முறையா அப்படிங்கிறத பொறுத்திருந்தாம் பார்க்க வேண்டும் என்பதை பதிவு செய்து, இங்கு அரசியல் தளத்தில் மக்களினுடைய மனதை அவர்களுடைய அன்பை வென்று அதன் மூலமாக ஒரு அரசியல் புரட்சியை கட்டமைத்து தன்னை வளர்த்து கொள்ள வேண்டுமே தவிர இன்னொருவர் கட்சியில இன்னொருத்தரினுடைய நிழலில் நின்று இன்னொருவரினுடைய கட்சியின் சின்னத்தில் நின்று வென்று அதன் மூலமாக அதை நான் சாதிச்சிட்டேன், இதை நான் சாதிச்சிட்டேன், இதை நான் போ போதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லியெல்லாம் இந்த மக்களை வந்து வெகுகாலமாக ஏமாற்றி வைக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.